நெல்லையில் 22 ஆண்டுகளாக மாணவ மாணவியருக்கு இலவசமாக சிலம்பம் கற்றுத் தருகிறார் ஆட்டோ மெக்கானிக்காக பணிபுரியும் முத்து. இவரிடம் பயிற்சி பெற்றவர்கள் மாநில தேசிய அளவில் தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளனர். சாதனையாளர் முத்து குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
இவர்கள் பள்ளியில் பயிலும் மாணவிகள். வீர தீரத்துடன் இவர்கள் சிலம்பம் ஆடுவதற்கு காரணம் சிலம்பம் ஆசான் முத்து. நெல்லை மாவட்டம் தாழையூத்தில் வசிக்கிறார் முத்து. ஆட்டோ மெக்கானிக்கான இவர் தனது இளம் வயதில் சிலம்பம், வர்ம அடிமுறை உள்ளிட்ட கலைகளை கற்றுக்கொண்டார். தான் கஷ்டப்பட்டு கற்றதை இன்றைய இளைய தலைமுறை எந்தவிதமான சிரமமின்றி கற்றுக்கொள்ள வேண்டும், சிலம்பக்கலையை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் கடந்த 22 ஆண்டுகளாக எந்தவிதமான கட்டணமும் பெறாமல் சிலம்பத்தை கற்பித்து வருகிறார். வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 7 மணி முதல் 9 மணி வரை சிலம்ப பயிற்சி அளிக்கிறார். 5 வயது முதல் 30 வரையிலானவர்கள் இவரிடம் பயிற்சி பெற்று வருகின்றனர். தேசிய அளவில் சாதனையாளர்களை உருவாக்கியுள்ள அவர் குடத்தில் இட்ட விளக்காகவே உள்ளார்.
அனுப்புகிற பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெற்றோர்கள் வந்து ரொம்ப விருப்பமாக வந்து அனுப்பி விடுதாங்க. ரொம்ப ஒரு 5 வயசு 4 வயசு பிள்ளைகள் கூட வந்து நம்மகிட்ட வந்து அந்த சிலம்பம் படிக்கிற உற்சாகத்தில் வந்து வந்து நிற்கி.
சிலம்ப பயிற்சியை தங்கள் வாழ்வில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளதாக பெருமையுடன் கூறுகின்றனர் ஆசான் முத்துவின் மாணவர்கள்.
பெண்களுக்கு வந்து இது ஒரு முக்கியமான கலைன்னு சொல்கிறாங்க. நான் ஒரு வெளியில் போகும்போது தைரியமாக ஒரு நம்மளால் ஒரு 4 பேரை ஒருத்தரை எதிர்க்க முடியும். ஆனால் ஒரு தைரியம் இருக்கும். இது கற்றுருக்கோம், ஒரு தற்காப்பு கலை நம்ம கூட இருக்குன்ற ஒரு தைரியம் இருக்குது.
சிலம்ப பயிற்சி பெற்றவர்களுக்கு உரிய வேலைவாய்ப்புகள் அளிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறார் பயிற்சியாளர் சங்கரன்.
பிள்ளைகளுக்கு ஊக்குவிக்கணும், அதுதான். ஒரு இந்த செவிக்கிற பிள்ளைகளுக்கு, அதாவது இப்போ ஸ்டேட்டில் அடிக்குங்க, நேஷ்னல் அடிக்குங்க, இதுகளுக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்கணும். அதுக்கு முக்கியம் கொடுத்து அதுக்கு ஒரு ஆர்வம் வரும் இல்லையா? நம்ம பள்ளி கல்வி படிப்பு ஒரு பக்கம், இது ஒரு பக்கம் என்று வேணுங்கிறது தான் ஒரு எங்களுடைய மூலியமான வேண்டுகோள்.
எந்தவிதமான பிரதிபலனும் எதிர்பாராமல் சிலம்பம் பயிற்றுவிக்கும் முத்து போன்றவர்களை தமிழக அரசு அங்கீகரித்து கௌரவிக்க வேண்டும். இதன் மூலமாக இந்த மண்ணின் கலைகள் அழியாமல் காக்கப்படும்.
பள்ளிகள் தோறும் சிலம்பத்தை ஒரு விளையாட்டோடு இணைத்து ஒரு கலையாக உருவாக்குவதன் மூலம் சிலம்பத்தை அழிவிலிருந்து பாதுகாக்க முடியும். நியூஸ் 18 தமிழ்நாடு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஐயப்பனுடன் சிவமணி.